நம்மை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று கவலை வேண்டாம். சொல்லி புரிய வைக்க நம் வாழ்க்கை ஒன்றும் புத்தகமில்லை. நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை கடவுள் மட்டுமே விரும்புவார். அதிகம் கிடைத்துவிட்டால் சலித்துவிடும் பணம். அதிகம் நேசித்துவிட்டால் வலித்துவிடும் மனம். நீ தேவை என்றிருக்கும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கும். நீ தேவையில்லை என்றால் சிறு தவறும் பெரிதாய் தெரியும். ஒதுக்கப்படுகிறாய் என்று தெரிந்த நொடியே ஒதுங்க பழகு. காரணம் கேட்காதே. உன்னை காயப்படுத்தியதற்காகவே காரணம் கண்டுபிடித்திருப்பார்கள். சில நேரங்களில் புன்னகைகளை விட கண்ணீர் துளிகள் சிறப்பானவை. புன்னகையை நாம் யாருக்கும் பரிசளிக்க முடியும். ஆனால் கண்ணீரோ நாம் யாரை இழக்க விரும்பவில்லையோ அவர்களுக்காக மட்டுமே சிந்தும். அன்பு தான் உங்களுடைய விசிட்டிங் கார்டு. முடிஞ்ச வரைக்கும் எல்லோருக்கும் கொடுங்க. வாழ்க்கை அமோகமாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டும் அதிகமாக பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்தவர்கள்தான். நடிக்க தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் மட்டுமே. மலை போல் அறிவிருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் போல் பணம் இருந்தாலும் அன்புக்கு ஈடாகாது. மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கடினமான இதயம் கூட கரையும் அன்பை மழையாய் பொழியும் போது. நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்து விட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காட்டியது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.